இது முந்தி ஒவ்வொரு அதில் இந்த இதில் வேறு டிசைனு இதில் இருக்குல்ல, இதில் உள்ள டிசைன் வேறு, இதில் உள்ளது வேறு.
ம். ஆ.
அது நம்ம அந்த நூலை மாற்றி மாற்றி போட்டோம்னா டிசைன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், மாற்றி வந்துடும்.
இப்ப நீங்க நெசவு பண்றதுக்கு மார்க்கெட்ல இருக்கிற விலைக்கும், இதுல மிஷின்ல பண்றதுக்கும் மார்க்கெட்ல உள்ள விலைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ம் ஆமாம்.
இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அது அதான் நம்ம இந்த நூல் எல்லாமே இதில் கைத்தறியில் இப்போ செய்யணுங்கிறதுக்காக வந்து எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சாதான் நல்லாவும் இருக்கும்.
ம், ம்.
இந்த கையில் நெய்யறதுக்கு வந்து குவாலிட்டியான
இதுல மனித உழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கு, நேரம் அதிகமா இருக்கு, அந்த மாதிரி.
நேரமும் அதிகமாக கூட இருக்குது.
ம்.
ரெண்டாவது இந்த நூலெல்லாம் நல்லா இருந்தால் தான் இதில் நெய்யவே முடியும். கால் மிதிச்சு நெய்ய இல்லைன்னா ஒவ்வொரு நூலாக கட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம், ம். ம். ம்.
மிஷின்லனா கொஞ்சம் குவாலிட்டி குறைச்ச நூல் போட்டாலுமே வந்துடும், அது நெய்யறது கோடியாக வந்துடும்.
ம்.
உடல் உழைப்பு வந்து அதை இப்போ நம்ம கையில் நெய்யறதுக்கு ஒரு சேலை நாலு நாளைக்கு ஆகிறதுக்கும் மிஷினில் வந்து ஒரு மிஷினில் ஒரு நாளைக்கு நாலு சேலை நெய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் அந்த அளவுக்கு அந்த இதில் லாபம் வரும்.
ம். புரியுது. ம். இப்ப
கையில் நெஞ்சோம்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்.
இப்ப நெசவு தொழில வந்து இளைஞர்கள் வந்து ஆர்வம் பெருசா காட்டுறது இல்ல.
ஆமாம்.
நீங்க அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நெசவுனா இது என்ன, இப்போ நம் படிச்சுட்டு இங்கே வந்து வேலை பார்க்குறது நம்ம ஊரில் குறைச்சி. இதே இது இந்த கோயம்புத்தூர், பழனி அந்த சைட்லாம் போயிட்டோம்னா ஒவ்வொரு இந்த நம்ம ஒரு வரி இருக்குல்ல, இதுலேயே ரெண்டு பேர் வேலை பார்ப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அது ரேட்டும் கூட.
ஆ.
ஒரு ஒரு சேலை நெஞ்சால ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள டிசைன்லாம் இருக்குது.
ஆ. ம், ம்.
அது இந்த முந்தியில எல்லாம் அந்த பார்டரில் வேறு டிசைன் வரும், முந்தியில டிசைன்லாம் வரும்.
ம். ஆ.
அது வந்து ஒரு சேலை நெஞ்சாலுமே குறைஞ்சதே ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் எல்லாம் கூடி இருக்குது கைத்தறிக்கு.
கைத்தறிக்கு.
ஆமாம்.
ம்.
அது அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு தறி போட்டிருப்பாங்க.
ம்.
காலையில் வெள்ளனா எந்திரிச்சு ஆண் ஆண்கள் ஒன்று நெய்வாங்க. ஒரு நாலு நாலரை மணிலேருந்து ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்கும் நெய்வாங்க.
ம். ம். ம்.
வீட்டில் இருக்கிற பொ பொம்பளை ஆளுங்க வந்து இந்த த சமைக்கிறது சாப்பிட்றது எல்லாமே பார்த்துட்டு அவங்க குளிச்சுட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு வந்து தறி இறங்குனாங்கன்னா இவங்க கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருந்துக்குவாங்க ஆம்பளை ஆளுங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி மாற்றி மாற்றி நெஞ்சு நெஞ்சுமே ஒரு டெய்லி சேலை அறுத்துருவாங்க.
புரியுது.
அப்படி இருந்ததுன்னா குறைஞ்சதே வந்து ரெண்டு பேர் வேலை பார்த்தாலுமே ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் எல்லாம் அங்கிட்டு வேலை பார்க்குறாங்க.
ம்.
அது மாதிரி அந்த மாதிரி அந்த திண்டுக்கல், கோயம்புத்தூர் அந்த சைடு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து படித்தவங்களும் வேலைக்கு போகிறாங்களே, இந்த மற்ற இதெல்லாம் இந்த இன்ஜினியரிங் தவிர மற்றதெல்லாம் படிச்சுட்டு போகிறாங்களே.
ம்.
வெளியில் போனோம்னா எட்டாயிரம் பத்தாயிரம் சம்பளம் தர்றாங்கன்னு சொல்லிட்டு இதில் நெஞ்சோம்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு நல்லா நெய்யலாம்.
ம்.
ரெண்டாவது இது நம்மளுடைய சொந்த தொழில் மாதிரி, யாரும் கட்டுப்பட வேண்டியது.
ம், ம்.
இப்போ நம்ம ஒரு முதலாளிகிட்டயே நெசவு வாங்கி ஒப்பந்தத்துக்கு நெய்கிறோம்னாலும் அவங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு இவ்வளோ நாளில் நெஞ்சு கொடுங்க, இப்படி நெய்யலாம், ஏன் லீவு போடுறீங்கலாம் கேட்க மாட்டாங்க.
ம், ம். ம், ம்.
இதே ஒரு ஆஃபீஸ்க்கோ கம்பெனிக்கு போனோம்னா லீவெல்லாம் எடுக்க முடியாதுல்ல டக்கு டக்குன்னு.
முடியாது.
இது அப்படி இல்லை, நம்ம ஒன்று இன்னைக்கு ஒரு நாள் முடியலைன்னா நம்ம ரெஸ்ட்டாக இருந்துக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் நம்ம நம்மளால முடியும்னா சேர்த்து நெஞ்சுக்கிடலாம்.
ம்.
நம்ம யாரும் கேட்க மாட்டாங்க, இல்லை நம்ம சுதந்திரமா வேலை பார்க்கலாம். இதுல
இப்ப இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்க உங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குற மானியம் என்ன? இல்ல அரசாங்கத்துக்கு நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்கும்?
இதுல அரசாங்கத்துல நமக்கு கிடைக்காது இதுல வந்து.
ஆ.
ஏன்னா அது ரெக்கார்ட் ஆயிடுங்க.
ம். ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
நம்ம அதாவது நீங்க அரசாங்கத்திலிருந்து வர்றது எல்லாமே வந்து இதுல சொசைட்டின்னு வச்சு நடத்துவாங்க.
ம். ஆ.
அவங்களுக்கு தான் பணம் போகும்.
ம்.
இப்போ ஒரு இப்போ ஒரு பத்து பேர் இருபது பேர் வச்சு அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இதுக்கு தேய்மான செலவுன்னு தருவாங்க.
ம். ம்.
அது வந்து அவங்க முன்னால் நின்று நடத்துறாங்களே அந்த தலைவர்கள், இவங்க அவங்க எடுத்துக்கிற இப்போ ஒரு ஐம்பது வரைக்கும் கணக்கு காட்டுவாங்க.
ம். ம்.
ஐம்பது வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம்னா கணக்கு பண்ணுங்க எவ்வளோ.
ம். ம்.
அந்த பணத்தை பூரா அவங்க தான் வச்சுக்கிடுவாங்க, நெய்றவங்களுக்கு கொடுக்குறது இல்லை,
ஓகே. இந்த மாதிரி சிறு குறு நெசவாளர்கள் கையில கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாவது இந்த அது இந்த தேய்மான செலவு, இந்த தறியெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் போட்டோம்னா ஆனால் நல்லா ஐம்பது வருஷம் இருந்தாலும் ஒண்ணுமே ஆகாது, அப்படியே இருக்கும்.
ம்.
இந்த இப்போ இந்த தறியெல்லாம் நெஞ்சு போனால் நம்ம நூறுரூவாய்க்கு வாங்கிடலாம்.
ம். ம்.
இதை புதுசாக செஞ்சோம்னா ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் இன்னைக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை, ஆசாரி இல்லை.
ஓகே.
அந்த இது பார்க்கறது தான் மரமே ஒழிய இதுக்குள்ள மரம் எடுத்து செஞ்சாதான் நல்லா இருக்கும். தேக்கு மரம் தான் செய்யணும்.
ம். ம்.
இப்போ நம்ம ரெண்டாவது எல்லாமே ஒரு மெஷர்மெண்ட் அளவு இருக்கும், அதெல்லாம் செஞ்சாதான் இந்த நெய்ய வரும்.
ம். ம்.
சும்மாலாம் நெஞ்சோம்னா நெய்ய முடியாது. அந்த மாதிரி வேலை பார்க்குறதுக்கெல்லாம் இப்போ யாருமே இல்லை. அது மாதிரி அந்த மிஷின் பார்க்கறதுக்கு தான் பூரா குச்சி குச்சியா இருக்கு.
ஆ இ- பாக்குற ரொம்ப எளிமையா இருக்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ஆமா, இந்த கம் கம்ப்யூட்டர்ல இந்த போன்ல எல்லாம் எவ்வளவு நுணுக்கமா செய்யறாங்களோ அது மாதிரி இதுல நுணுக்கமா செஞ்சாதான் வேலை செய்ய முடியும்.
ஆ. ஓகே.
அந்த மாதிரி நீ செய்யறதுக்கு ஆளுகள் இல்லை இப்ப.
ஆ.
அது மாதிரி வந்து இது வருஷம் வருஷம் வந்து இது ஒரு நாலு வருஷம் செஞ்சுட்டோம்னா இதை எடுத்துட்டு வேற எதுவும் செய்யணும்லாம் பணம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல இருந்து.
ம். ம்.
அது நெய்றவங்களுக்கு வர்றது இல்லை.
ம்.
ரெண்டாவது இந்த இடம் இல்லைன்னா இடம் வாங்குறதுக்கு பணம் கொடுப்பாங்க.
ம்.
இடமா இருந்துச்சுன்னா ஓட்டு வீடா இருந்துச்சுன்னா தார்ஸ் வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்க.
ம்.
அது எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனா மக்களுக்கு அந்த நெய்றவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது.
அந்த சிறு குறு நெசவாளர்கள் போய் சேர மாட்டேங்குது.
ஆமா, ஒவ்வொரு தறி நெய்றவங்களுக்கும் வர மாட்டேங்குது. அது முன்னால இருந்து செய்யறவங்க எல்லாமே நிறைய லாபங்கள் நிறைய இருக்கு, கவர்மெண்ட்ல இருந்து நிறைய கொடுக்குறாங்க, ஆனா வர மாட்டேங்குது.
ம். ம். ம்.
ஆஹ் அது ஒரு இது. அதனால நாங்க இது நாங்க தனியா சொந்தமா செய்யறதுனால வந்து ஆஹ் அவங்களுக்கு என்ன நம்மளால செய்ய முடியுமே.
ம்.
ஏன்னா இப்ப அவங்கன்னா வந்து ஒரு சேலையை வந்து முந்நூறு ரூபாய்க்கு தயார் பண்ணிட்டு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க, அதை எடுத்துக்கிடுவாங்க.
ம். ம்.
அப்படியே விற்கலனாலும் கவர்மெண்ட்ல இருந்து இந்த பொங்கல் தீபாவளிக்கு வந்து ரிபேட் போட்டு கொடுத்துருவாங்க.
ம். ம்.
சேலைக்குள்ள லாபத்தை வந்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ம்.
நம்ம அப்படியெல்லாம் இல்லை, நம்ம வந்து வெளியில விற்கிறதுனால வந்து ஒரு அளவுக்கு மேலையெல்லாம் விலை வச்சு விற்க முடியாது.
ம்.
அப்படிங்கையில நம்ம நெய்றவங்களுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ அதுதான் இதுல செய்ய முடியும். இப்போ சொசைட்டியா செய்யறாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஐம்பது பேரோட உழைப்பை வந்து அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் தனியா செய்யறவங்களுக்கு அதை பலனை பிரிச்சு தர்றது இல்லை.
ம்.
இங்கேயும் வருவாங்க அடிக்கடி வந்து, என்ன இப்படி செய்றீங்க, உங்களுக்கு ஓட்டு வீடு இருக்குல்ல, தார்சு வீடு கட்டி தருவாங்க, லோன் தருவாங்க, பாத்ரூம் எல்லாம் இப்பெல்லாம் ஓப்பனாக இருக்குல்ல, அதெல்லாம் கட்டுறதுக்கெல்லாம் பணம் தருவாங்கலாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது நம்மளால முயற்சி பண்ணி வாங்க முடியல. அது தனியாக ஒருத்தவங்க போய் கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ நான் தனியாக எங்கள் வீட்டில் நான் த தனியாக தறி போட்டிருக்கேன்னா கொடுக்க மாட்டாங்க கவர்மெண்ட்லேருந்து. மொத்தமாக ஒரு சங்கம் மாதிரி வச்சு சொசைட்டியாக செஞ்சாங்கன்னா அந்த சலுகைகள்லாம் கிடைக்கும்.
இப்போ ஒரு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு சேலை நெய்யறீங்க? அதுக்கு மார்க்கெட்ல எவ்வளவு விலை போகுது?
இது என்ன நெஞ்சோம்னா மிஞ்சி போனால் ஒரு பத்து சேலை நெய்யலாம், அவ்வளோதான்.
ஒரு மாசத்துக்கு.
அதுக்கு மேலே நெய்ய முடியாது.
ம். ம்.
நான் நெய்கிறவங்களுக்கு கூலி எழுநூறுபா வரும், அவ்வளோதான்.
ம்.
ஏழாயிரம் ரூபா நல் ஆமாம், ஒரு சேலை இல்லை, ஒரு சேலைக்கு தான்.
ஒரு சேலைக்கு கூலி அந்த மாதிரியா? ஒரு நாளைக்கு கூலி அந்த மாதிரி.
ஒரு சேலை நெஞ்சால் எழுநூறுபா கூலி.
ஒரு சேலைக்கு கூலி. ம்.
பத்து சேலை நெய்யலாம். இப்போ அதை எப்படி நம்ம ஸ்லோவாக ரொம்ப ஸ்லோவாக நெஞ்சாலும் பத்து சேலை நெஞ்சிடலாம்.
ம்.
ஏழாயிரம் ரூபாய்க்கு கேரண்டியாக வேலை பார்க்கலாம்.
மாசத்துக்கு.
ஆமாம், மாதம் இல்லை நல்லா கொஞ்சம் மற்ற ஊரில் நெய்கிற மாதிரி கொஞ்சம் உடல் உழைப்பு கூட போட்டு டயத்தை கூட வச்சு செஞ்சோம்னா ஒரு பதினஞ்சு சேலை நெய்யலாம்.
ம். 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 ம்.
பதினஞ்சு சேலைங்கையில பார்த்துக்குங்க, பைத்தேலை எழுபது, ஒரு பத்து பன்னெண்டாயிரத்துக்குள்ளே வேலை பார்க்கலாம். அவ்வளோதான். இதில் எவ்வளோ நம்ம முயற்சி பண்ணி எவ்வளோ செஞ்சாலுமே இந்த ரகத்தில் பத்து பன்னெண்டாயிரம் ரூபா தான் வேலை பார்க்க முடியும்.
புரியுது.
ஆமாம், இதே தான் அந்த பழனி சைடு. ஆனால் அங்கிட்டு உழைப்பு கூட போடுவாங்க.
ம். ம்.
காலையில் நாலரை மணி அஞ்சு மணிக்கு இறங்குவாங்க, நைட்டு எட்டு எட்டரை மணி வரைக்கும் நெய்வாங்க.
ம். ம்.
இங்கே நம்ம ஊரில் அப்படி இல்லைல்ல, ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் வருவாங்க, நாலு மணி நாலரை மணிக்கு போயிடுவாங்க. அப்படிங்களா? அதுக்குள்ள வருமானம் தானே வரும்.
நீங்க முப்பது நாற்பது வருஷமா பண்ணிட்டு வரேன்னு சொன்னீங்க. ஆரம்ப காலத்துல எவ்வளவு பண்ணீங்க? இப்ப எவ்வளவு குறைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க. ஒரு நாள் மாசத்துக்கே பத்து கிட்ட தான் பண்ணுவோம். ஆரம்ப காலத்துல எவ்வளவு பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆரம்ப காலத்துலன்னா விலை அப்போ கூலி குறைச்சி தானே. ஒரு சேலைக்கெல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்குள்ளே தான் கிடைக்கும்.
ம்.
ஒரு சேலையே நெஞ்சாலுமே பத்து ரூபா பன்னெண்டு ரூபா தான் கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து கூட கூலி எழுநூறுவா கிடைச்சாலுமே எல்லாமே செலவு கூட வந்துருதுல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
அதை நமக்கு வரவு செலவுக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
ம். ம்.
ஒரு சேலைக்கு வந்து பத்து ரூபா கூலி கொடுத்தப்ப அப்புறம் மிஞ்சி போனால் அரிசியெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம், டீ எல்லாம் கால் ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ டீ பன்னெண்டு ரூபா வந்துருதுல்ல.
ம்.
இப்போ அந்த மாதிரி இப்போ எழுநூறுவா கொடுத்தோம்னா ஒரு கிலோ அரிசி அறுபது ரூபா வந்துருச்சுல.
ஓகே.
அன்னைக்கு இருந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு. என்ன நெஞ்சோம்னா குடும்பம் ஓட்டிக்கிடலாம், ஆனால் கஷ்டமாக தான் ஓட்ட முடியும்.
ம். ம்.
அதனால தான் வந்து எல்லாரும் பிள்ளைகளை வந்து படிக்க வச்சு வேலைகளுக்கு அனுப்பிடுறாங்க.
இவ்வளவு நேரம் கண்டாங்கி சேலை பற்றியும் அதுல நெசவாளர்களா ஈடுபட்டிருக்கவங்க சந்திக்கிற பிரச்சனைகளை பற்றியும் தெளிவாகவே நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். அரசாங்கம் இதுக்கு கூடுதல் கவனம் செலுத்தினா மட்டும்தான் நலிவடைந்து வர இந்த நெசவு தொழிலை காப்பாற்ற முடியும் என்பதை கிருஷி ஜாகரன் மூலமா தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.